ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஃபோர் இன்ட்டு ஃபோர் போட்டு ஓட்டுறது தான் நண்பா. இந்த ஓரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா குச்சி கிழங்கு இருக்கிறதுனாலையோ பைப் இருக்கிறதுனாலையோ ஓரத்தில் வர வேணாம்னு சொல்லி சொல்லிட்டாங்க காட்டுக்காரங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஓரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நெட்டு ஒரு தார் விட்டாச்சு. இது வந்து எதை பற்றினா தட்டு வந்து கீ கீழே வந்து பூட்டை சாயாத நீட்டாக தெளிவாக எவ்வளோ ஈரத்துலையும் பார்த்தீங்கன்னா ஓட்டி கொடுத்துடலாம் நண்பா. அதாவது நெல் ஓட்டுற மாதிரி தான். இங்கே பாருங்கள், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் இன்ட்டு ஃபோர் போட்டு தான் ஓட்டிகிட்டு இருக்குது. நாலு வீலுமே சுற்றுற மாதிரி தரமாக. பூட்டை வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக கீழே உழுவாது. பூட்டை அதிகமாக கீழே உழுவாது அப்படிங்கிறத விட ஸோ ஒரு சோளம் கூட பார்த்தீங்கன்னா சக்க வழியாக வெளியே வராது நண்பா. மெயின் ரீசனே அதுதான். யாருக்காவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி என் காடு ஈரமாக இருக்குது, வண்டி போகாது, உடச்சடிக்கிறதுக்கு ஆளுங்க கிடைக்கல அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா என்னோடய நம்பரும் சொல்கிறேன், அப்பாவோட நம்பரும் சொல்கிறேன், சைடில் வேணுமா போடுறேன் நண்பா. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணிக்க. நம்ம சேனலில் எந்த மாதிரி வீடியோ வரும்னா ஹார்வெஸ்டர் வீடியோ, விவசாயம் பண்ணுற வீடியோ, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ கவு ஃபார்மிங் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. அதனோட வீடியோ நீங்கள் போட சொன்னால் இதனோட சேனல்லே தனியாக ஒரு பிளேலிஸ்ட்டு ஓப்பன் பண்ணி கவு ஃபார்ம் அப்படின்னு போட்டு SK தங்கமயில் கவு ஃபார்ம்னு போட்டு பிளேலிஸ்ட்டு ஓப்பன் பண்ணி தனியாக ஒரு வீடியோ போடலான்ட்டு நண்பா. அதாவது இதே சேனலில் பிளேலிஸ்ட்டு மட்டும் தனியாக அந்த ஒரு SK தங்கமயில் கவு ஃபார்ம்னு தொட்டோம்னா அதனோட லிஸ்ட்டுக்கு போகிற மாதிரி வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. அதனால் நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்துக்கு தேவையான கருவிகளை பற்றி போடுவோம். அதே மாதிரி எப்படி விவசாயம் பண்ணணும், எந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது விவசாயிகளுக்கு வந்து பயனுள்ள வீடியோ வந்து அதிகமாக வரும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா டிராக்டரை பற்றி வரும். வண்டி எப்படி ஓட்டணும், எந்த மாதிரி வரணும், எந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வரும் நண்பா. போ போ. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த காடு பூரா ஈரம். டூ வீல் டிரைவ் வந்து ஸ்லிப் ஆகிக்கிட்டே இருந்தது. நம்ம வண்டியிலே டூ வீல் டிரைவ் போட்டு ஓட்டிக்கிட்டு தான் இருந்தோம். அதாவது டூ வீல் டிரைவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேட் வந்து ரெண்டாயிரரூவா எங்கள் சைடு. ஃபோர் வீல் டிரைவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் ஹெச்பி அறுபத்தி மூணு ஹெச்பி அப்படிங்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரரூவா நண்பா. அதே மாதிரி கட்டர் பார் ஃபுல்லாக தான் நண்பா பிடிப்போம். ஒரு அடிக்கு ஒரு அடி அரை அடி தான் வெளியே தள்ளி பிடிப்போம். ஏன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பெல்ட் எல்லாம் சிக்கிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நண்பா. மேலே வேறு பார்த்தீங்கன்னா லைன் இருக்குது.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியில் பூட்டைக்கு கீழே ஒரு அடி, அதிகபட்சமாக அரை அடி தான் நண்பா பிடிப்போம். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அந்த மேலே வெள்ளை கலரில் ரீலர் இருக்கும் பாருங்க, அது வந்து உள்ளே இருக்காது. அடியோட பிடிக்கலன்னு பார்த்தீங்கன்னா பூட்டையை சாய்ச்சிக்கிட்டு வரும் தட்டை, அடியோட பிடிக்கலன்னு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாக்கியில் பூட்டை வந்து கண்டிப்பாக கீழே விழுந்துரும். பூட்டை கீழே விழுந்ததுன்னா உங்களுக்கு பொறுக்கிற வேலை அதிகமாக கிடைக்கும், சோளம் அதிகமாக வேஸ்ட் ஆகும். அதனால முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீட்டாக இங்கே பாருங்கள், பூட்டைக்கு கீழே அரை அடி நண்பா. பூட்டையை பாருங்கள் உள்ளே இழுத்துருதா? இந்த கான்செப்ட் தான் உங்களுக்கு சேதாரம் ஆகாத சோளம் இறையாத நீட்டாக ஓட்டி கொடுத்துருவோன்னு வச்சுக்கோங்களேன். போச்சு, பைப்பு போட்டு தள்ளிட்டாரான்னு தெரில. இல்லை பைப்பு வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஒரு அடிக்கு கீழே தான் இருக்குதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி ஃபோர் இன்ட்டு ஃபோர் ஓடுதா ஓடுவியா அப்படின்னு சொல்லி எப்பட்றா கண்டுபிடிக்கிறது? நீ ஏமாற்றிப்டினா போ போ ஏமாற்றிப்டினா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க விவசாயிகளுக்கு வந்து பயனுள்ளதாக மட்டும்தான் போட்டுக்கிட்டு இருந்தோம். அதனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம வண்டி வந்து காட்டுக்காரங்க கிட்ட ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டு போனாலும் நம்ம வந்து காட்டுக்காரங்களோட பணத்தை எடுத்துகிட்டு போக மாட்டோம்னு சொல்லி நம்ம வண்டி விட்டு ஓட்டுறவங்களுக்கு தெரியும். அதாவது உடுப்பம், ஏலூர், அகரம், வைப்மலை, வைப்மலை சைடு நம்ம போகிறதில்ல நண்பா. உடுப்பம், அகரம், பள்ளிப்பட்டி, லக்கிம்பட்டி, ரெட்டிப்புதூர், தோட்டக்காரப்பட்டி இந்த சைடு இருக்கிற காட்டுக்காரங்கிட்ட யாருக்கிட்ட விசாரித்தாலுமே பார்த்தீங்கன்னா எஸ்கே ஹார்வெஸ்டரா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நாலு நாள் இருந்து ஓட்டினாலும் நம்ம வண்டி தான் விட்டு ஓட்டுவாங்க நண்பா. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நான் இந்த வண்டி போடவே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் நானும் பணம் சம்பாதிக்கணும், விவசாயியும் நல்லா இருக்கணும், நம்மளை விட்டு ஓட்டுறவங்களுக்கும் அந்த வண்டி பரவாயில்ல நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஏன்னா இப்போ இந்த மக்காசோளம் ஊன்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. இதான் இங்கே பாருங்கள், நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் மீதி பண்ணி தருவோம். இப்போ ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டாயிரம் ரூபான்னு சொல்லி வாங்குறாங்க எங்கள் சைடு. ஆனால் பிடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கட்டுறபாரு பாதி தான் பிடிப்பாங்க. லோ ஃபஸ்ட்டு பதினேழு ஆர்பிஎம் பதினாறு ஆர்பிஎம் வைப்பாங்க, கட்டுறபார் பாதி தான் பிடிப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆர்பிஎம் வைக்கிறதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஆர்பிஎம் தான் வைப்பேன். பதினஞ்சு ஆர்பிஎம் ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு ஹெச்பி கட்டுறபார் ஃபுல்லாகவே பிடிப்பேன் நண்பா. ஆனால் நான் வந்து காட்டுக்காரங்க வந்து தட்டு அடியோட பிடி அடியோட பிடிப்பாங்க, நான் பிடிக்கவே மாட்டேன். காட்டுக்காரங்க பேச்சே கேட்க மாட்டேன். ஏன்னா நான் வந்து விவசாயிகளுக்கு வந்து இப்போ இந்த இதில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஓரத்தில் பூட்டை இருக்கும், இந்த ஓரத்தில் பூட்டை இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றில் தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் பூட்டை இருக்காது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு ஒரு எண்பது பர்சன்டேஜ் எழுபது பர்சன்டேஜ் அந்த ஓரத்தில் பூட்டை கிடக்கும். ஏன்னா அந்த அறுக்கிற சட்டை வந்து ஆடும், அப்போ தட்டு ஆட்டும் கீழே விழுந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இந்த அடித்த இடத்துலன்னு பார்த்தீங்கன்னா பூட்டை இருக்காது. அப்போ ஃபுல் கட்டர்பார் பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அப் சி ஃபுல் கட்டர்பார் பிடிக்கிற சோளம் இறையுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, இங்கே பாருங்கள், ஒன்றுமே பண்ணல.
எதர்ச்சியாக போய்கிட்டு இருக்கிறேன், கிளறி பார்க்கல, ஒன்றும் பண்ணல. இந்த இடத்துல பார்க்கலாம் இருங்க. இங்கே பாருங்கள், ஏதாவது சோளம் இறஞ்சிருக்கா? ம் ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, வண்டி வேறு வேஸ் வருது, அது வேறு பயமாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஏதாவது சோளம் இறஞ்சிருக்கா? நீட்டாக இருக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும். ஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஆர்பியும் ஃபஸ்ட்டு கீரு கட்டர் பார் ஃபுல்லாக தான் நண்பா பிடிப்போம். வண்டி வேறு பின்னாடி வந்துக்கிட்டே இருக்குது. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கையில் வேறு சம்பவம் பண்ணிட்டேன் நைட்டு ஓட்டிகிட்டு இருந்த வாக்கில். நம்ம வண்டியில் ஒரு ஆள் ஓட்டுறதுனாலன்னு பார்த்தீங்கன்னா பெல்ட்டு கழண்டாலோ எது கழண்டாலோ வண்டி போட்டு விட்டுட்டு நானே ஒரே ஆளே போட்டுருவேன் நண்பா. அப்படி போட்டுக்கிட்டு இருக்கையில தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் சரியில்லை, டக்குன்னு ரெண்டு வரல சிக்கிடுச்சு புள்ளியில். வாங்க வண்டிக்கு முன்னாடி போயிடலாம், வெறும் குப்பையாக வருது நண்பா. அதே மாதிரி ஒவ்வொரு வண்டியில் பார்த்தீங்கன்னா இந்த சக்கையெல்லாம் முழுசு முழுசாக வரும். நம்மளதெல்லாம் அப்படி கிடையாது நண்பா. இந்த கருதே பார்த்தீங்கன்னா இப்படி உடைக்கக்கூடாது. அப்போ உடைக்குதுன்னா எந்த அளவுக்கு பிடிஓ பவர் இருக்கும், எந்த அளவுக்கு க்ரெஷரை டைட் பண்ணி வச்சு சக்கையை தூள் அடிக்கிறோன்னு பாருங்கள். வண்டி வந்து பாருங்கள் சும்மா அறுபத்தி மூணு ஹெச்பி ஜம்முன்னு. மக்கா சோளத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா யாருமே இந்த சோடு வண்டி எடுக்க மாட்டாங்க. என்னடா பைத்தியக்காரத்தனமா, என்னடா பைத்தியக்கார தான் போகிறேன், என்னடா பைத்தியக்காரத்தனமா மக்கா சோளத்துக்குன்னு இத்த சோடு வண்டி போட்டிருக்கீங்கன்னா நிறையா பேர் கேட்டாங்க, எதுக்கு புதுசு எடுத்தீங்க, செகண்ட் ஹேண்டாக எடுத்து கூட ஓட்டிருக்கலாமே அப்படின்னு சொல்லி நிறையா பேர் சொன்னீங்க. நம்மளோட கான்செப்ட் செகண்ட் ஹேண்டெல்லாம் நமக்கு செட் ஆகாது நண்பா. தொழிலை கற்றுக்கங்காட்டியுமே பார்த்தீங்கன்னா அது வேலை வைக்கும், அதுக்கு நம்ம சம்பாரிச்சிக்கிட்டு இருக்கணும். வேலை செய்யறதுக்கே நம்ம தனியாக சம்பாதிக்கணும். இது வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா அக்கடான்னு ஓடுது. அது இல்லாத பார்த்தீங்கன்னா பிடிஓ பவர் அதிகம். எனக்கு மெயின் ரீசன் நான் பிடிஓ பவர் அதிகமாக எடுக்கணும்னு தான் எடுத்தேன் நண்பா. ஏன்னா அப்போ தான் ஃபுல் கட்டர் பார் பிடிக்க முடியும், ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். ஃபினிஷிங்னா அதாவது இதெல்லாம் தூள் அடிக்கிற இது. இப்போ இந்த சோவையெல்லாம் பார்த்தீங்கன்னா நப்பாக இருக்குது. நப்புனா அடியில் காற்று சிலு சிலுன்னு அடிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா சோவை காயறதுக்கே நேரம் இல்லை. அதனால நப்பு சோவையிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு ஃபினிஷிங் வருதுன்னா, அதே இது கொஞ்சம் வெய்ய காலமாக இருந்திருந்தால், வெய்ய காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம செகண்டில் தான் போட்டு ஓட்டுவோம். ஏன்னா வெய்ய காலத்தில் செகண்டில் ஓட்டலைன்னு பார்த்தீங்கன்னா வண்டி இன்னும் வேகமாக போகும். அந்த சக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரியாது நண்பா. அந்த சக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ மழை காலத்தில், இப்போ வந்து மழை காலம், அது வந்து செகண்டில் போடலைன்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக உள்ளே போகும். க்ரெஷரில் போய் அடிக்கிறத அடித்தாலும் லோட் ஆகாது. க்ரெஷரில் போய் அடிச்சதுன்னா நண்பா மேலே வந்து ஏணியில் சலிக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறையா சக்கையை சலிக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா கேப் இருக்காது. சோளம் சக்கையில் இருக்கிறது இறங்குற அளவுக்கு கேப் இருக்காது நண்பா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்துடும். அதே ஃபஸ்ட்டு கியரில் போகலன்னு பார்த்தீங்கன்னா தட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக போகும். அதாவது பத்து பர்சன்டேஜ் செகண்டில் போகல பத்து பர்சன்டேஜ் போகுதுன்னா ஃபஸ்ட்டில் போகலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுலேருந்து அஞ்சு பர்சன்டேஜ் ஏழு பர்சன்டேஜ் இப்படி போகும் தட்டு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தட்டு கம்மியாக போகுது பார்த்தீங்களா. அப்போ வந்து ஏணியில் பார்த்தீங்கன்னா நீட்டாக சலிச்சிரும். அதே வெய்ய காலமாக இருந்ததுன்னா அந்த தட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே பவுட்ராக போயிடும். இந்த மாதிரி தட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மா அது புகை பறக்குது பாருங்க. இப்போ இப்போ ஒரு மடங்கு போகுதுன்னா அடுத்தது மூணு மடங்கு நாலு மடங்காக புகை போகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா க்ரெஷர் டைட் வச்சுருக்கோம். புகையாக போயிடும். சோளம் உடையுமான்னு கேட்டிங்கன்னா சோளமும் உடையாது நண்பா க்ரெஷர் டைட் வைக்கிறதுனால. அது வந்து பார்த்தீங்கன்னா கணக்காக லெவலாக ஒரு லிமிட்டாக வைக்கணும். அது வந்து ஓட்ட ஓட்ட வச்சுக்கணும் நண்பா நாமளா. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீட்டாக வச்சுருக்குறோம். வண்டி வந்து தெளிவாக இருக்கும். சோளமும் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும் நண்பா. ஓகே நண்பா, வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அதே மாதிரி நம்ம சேனலில் இந்த மாதிரி நிறையா ரெகுலராக வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. நாம் இன்னும் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் டாலர் கம்ப்ளீட் பண்ணவே இல்லை. அந்த டாஸ்க்கு மட்டும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஹண்ட்ரட் டாலர் கம்ப்ளீட் பண்ணிட்டோம்னா ஓகே, ட்ரோன் வாங்கலான்ட்டு ஒரு ஐடியா. அடுத்தது அது இல்லாத கோப்ரோ கேமரா வாங்கலான்ட்டு சொல்லிட்டு ஒரு ஐடியா நண்பா. அதனால் நம்ம சேனலுக்கு ஒவ்வொன்றா பண்ணுவோம். முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் ஹெல்ப் பண்ணுங்கள். ஹெல்ப்னா பணம் கொடுக்க சொல்லி கேட்கல, வேறு எதுவுமே பண்ண சொல்ல நண்பா. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் சப்போர்ட் இருந்தால் போதும் நண்பா. உங்களோட சப்போர்ட், எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சேனலில் சொல்கிறேன். அது தப்பாக இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள், சரியாக இருந்தால் எடுத்துக்குங்க. எனக்கு தெரியாத விஷயத்த சேனலில் சொல்லுவேன். அதே மாதிரி எனக்கும் சொல்லிக் கொடுங்க உங்களுக்கு தெரிஞ்சால். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள் நண்பா. அதே மாதிரி எனக்கு ஸ்கிப் பண்ணாத பார்த்தாலே போதும் நண்பா. நானும் அடுத்த வீடியோ போடுறதுக்கோ எல்லாமே பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இப்போ ஒரு வீடியோ போட்டு நாலு நாள் ஆகுதுன்னா ஒரு ஐநூறு அறுநூறு வியூஸ் தான் போகுது. அந்த ஐநூறு அறுநூறு வியூஸில் ஒரு முந்நூறு லைக் போட்டிருந்தீங்கன்னா கூட பெட்டராக இருக்கும் நண்பா. சரி அடுத்த வீடியோ போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்வமாக இருக்கும், இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். என்ன பண்ணுறாங்கன்னா பார்த்துட்டு லைக் போடாத போயிடுறாங்க. நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக போயிடுது. என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து போட்டோம்னா லைக் போக மாட்டேங்குது, வியூஸ் வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கஷ்டமாக போயிடுது நண்பா. அதனால முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சது ஒரு ஜஸ்ட் ஒன் லைக், வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், அது போதும் நண்பா. Okay, bye.